இந்த உலகத்துல பாம்பே இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்?
அதானே, எப்படி இருக்கும்?
ரொம்ப நிம்மதியா இருக்கும்டி.
அதுதான் கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் வீட்டில் பொதுவாக பார்க்குற ஒரு எலி ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 200க்கு மேலே குட்டி போடுதான். அப்போ 100 எலி, அப்போ 1000 எலி. எலிகளை அதிகமாக கட்டுப்படுத்துறதுல முதன்மையான உயிரினம் எதுனா பாம்பு தான். நீங்கள் சொல்லலாம், எலியை பிடிக்கிறதுக்கு பூனை, பருந்து, ஆந்தை, நரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த எலிகள் வந்து வெளியே வரும்போது அதெல்லாம் பிடிக்கும். எலியோட பொந்துக்குள்ளே போய் பிடிக்கிற ஒரே ஆள் பாம்பு மட்டும்தான். இப்போ பாம்பு சுத்தமாக இல்லை அப்படின்னா எலியோட எண்ணிக்கை பயங்கரமாக கூடிரும். அதன் விளைவு என்ன ஆகும்னா, நம்ம காட்டில் போட்டுருக்க பயிரை ஃபுல்லாக நாசப்படுத்திடும். நம்ம சேமிப்பு, அதாவது உணவு குடோன்ல வச்சிருப்போம்ல சாப்பாடு, அதையுமே அது சேதப்படுத்திடும். இதனால் நமக்கு பஞ்சம் பட்னி வந்துடும். இதை தவிர எலியால பல நோய்கள் வரும். நமக்கு தெரிஞ்ச நோய் என்னன்னா ரேபிஸ் பிளேக். அதுவுமே நமக்கு வர அதிக வாய்ப்பு இருக்கு. மனித உணவுச் சங்கிலியில பாம்புன்ற உயிரினம் மிக மிக முக்கியமான ஒரு உயிரினமாச்சு. இப்போ இந்த உணவுச் சங்கிலியில பாம்பு இல்லை அப்படின்னா நமக்கு தான் பெரிய பெரிய ஆபத்து. அதனால இந்த உலகத்துல மனிதன் வாழ்வதற்கு பாம்பு ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்கு. அதுக்காகவே இந்த உலகத்துல பாம்புன்ற உயிரினம் மிக மிக முக்கியம்.